Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு திடீர் டிஃபன் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது கருப்பு உளுந்து, பச்சைப்பயிறு, சொரக்காயெல்லாம் போட்டு சும்மா ஹெல்த்தியாக டேஸ்டியாக சுட சுட ஒரு தோசை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் ஒன்று தட்டி விட்டுருங்க. இப்போ ஒரு பவுலில் ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதே கப்பில் கா கப்பு தொளி உளுந்து அதையும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா இதை ரெண்டு மூணு தடவை நம்ம கழுவிடணும். ஏன்னா மருந்து இருந்து அடிச்சிருப்பாங்க, தூசியெல்லாம் இருக்கும் இல்லையா? அதனால நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சுருவோம். ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஊற ஊறட்டும். இப்போ அதே கப்பில் அரை கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதையும் ஒரு ரெண்டு மூணு தடவை நம்ம கழுவி எடுத்துருவோம். பாருங்கள், இப்போ கழுவி தண்ணி ஊற்றி வச்சாச்சு. அதுவும் மூடி போட்டு வ விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா பயிர் வந்து ஊறிடுச்சு, அரிசியும் ஊறிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு மிக்சர் ஜாரில் நம்ம இந்த அரிசியை போட்டு கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அரிசியை அரைச்சிட்டு வந்துட்டோம். அதே இதில் பாசி பயிரையும் கருப்பு உளுந்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அரிசி அரைச்சாத்தையும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க, நைஸாக இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், தேவையான கல் உப்பு, நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நான் சுரக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அந்த உள்ளே இருந்ததெல்லாம் எடுத்துட்டு இதை வந்து நம்ம சீச்சி எடுத்துக்கலாம், இல்லாட்டி கட் பண்ணி போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் துருவி தேங்காய் போட்டிருக்கேன் பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியானது, சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ அந்த சீச்சு போட்ட சுரக்காயும் போட்டாச்சு. போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டோம். அதை இந்த பவுலில் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றியாச்சு. இப்போ மிக்சி கழுவுன தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கரண்டியை விட்டு கலக்கி விட்டுக்குருவோம். அதாவது நம்ம தோசை ஊற்றுற பதத்துக்கு இருக்கணும், அந்த அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கிறணும். தேவைன்னா நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இந்த சுரக்காயிலையும் நீர் விடும். இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தோசை சட்டியை காய வச்சு நான் ஒரு கரண்டி தோசை மாவை எடுத்து ஊற்றுறேன் பாருங்கள். ஊற்றி நல்லா தேய்ச்சி விட்டுக்குருவோம். இப்போ அதில் சுற்றி ஒரு ஒரு சின்ன கரண்டியில் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். அப்போத்தான் நல்லாயிருக்கும் தோசை.
இப்போ பிரட்டி போட்டுக்குருவோம். ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டுங்க. இப்போ நல்லா வெந்திருக்கும். இப்போ தோசையை எடுத்து போட்டுக்கலாம் பிளேட்டில். இப்போ பாருங்கள், இன்னொரு தோசையும் நான் ஊற்றுறேன். ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா குட்டியாக தேய்ச்சி விட்டுக்குருவோம். நீங்கள் பெருசாக தேய்க்கணுனாலும் நீங்கள் இழுத்து விட்டு தேய்ச்சிக்கலாம். நான் குட்டி குட்டியாகத்தையும் ஊற்றிருக்கேன் இன்றைக்கி. அந்த ஒரு கரண்டி எண்ணெயை ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு ஒரு நிமிஷம் விட்டுறலாம். நல்லா வெந்துடும். நல்லா ப்ரௌன் கலரில், கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்குது பாருங்களேன். சூப்பராக இருக்குங்க இந்த தோசை டேஸ்ட்டு. பச்சை மிளகாய், இஞ்சி, ஜீரகம் எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா? பிடிக்காத குழந்தைய கூட பெரியவங்க கூட நல்லா கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இதே தோசையை நீங்கள் குட்டி குட்டியாக இழுக்காமல் அப்படியே அப்பம் மாதிரியும் ஊற்றி கொடுக்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஒரு தக்காளி சட்னி தான் வச்சுருக்கேங்க. இப்போ நம்மளோட கருப்புளுந்து சொரக்காய் தோசை ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.